ஹாய், வணக்கம். நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், Zee Tamil இல் இடம்பெற SaregamapaS நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட யோகஸ்ரீயை பற்றியது இந்த வீடியோ. Yogasree வந்து உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஒரு பலர்கள், அதாவது அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர் வந்து ஒரு சிறந்த பாடகி. இப்போ சொல்லப்போனால் இந்த காலத்தில் சுசீலா போன்று பாடக்கூடிய ஒருவர் என்று சொன்னால் அதை யாரும் மறுக்க மாட்டார்கள். சுசீலாவின் இளமை காலத்தில் இருக்கிற அந்த குரலோட ஒத்த குரலை உடைய Yogasree அவர் வந்து பல பாடல்களை பாடி மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறார் இந்த SaregamapaS மேடையில். அவர் குறிப்பாக சொல்ல வேண்டாம், அவர் வந்து அந்த ஆரம்பத்தில் பாடிய பாடல்கள் எங்கெங்கு எங்கெங்கு அந்த பாட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா குறிஞ்சியிலே பூமலர்ந்து கொலுங்கு தடி தன்னாலே, அப்புறம் நெஞ்சம் மறப்பதில்லை, மற்றது ஆனந்த ராகம் கேட்கும் காலம், மற்றது காதலா காதலா காதலால் தவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவா அந்த மியூசிக் அந்த பாடல் பாடினார். தேவா வந்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் தேவா இவருக்கு ஒரு பாடுகிற பாடுகிற அதாவது ப்ளேபேக் சிங்கராக ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். பா அவருடைய இசையில் இவர் ஒரு பக்தி பாடல் பாடி பாடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறதாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாது இவர் பாடிய பாடல்களை இதுவும் அம்மாடி ஆலமரம், அதாவது கண்டவரை சொல்லுங்க அவனை கையோடு கூட்டி வாருங்க, அந்த மாதிரி பாடல்களை பாடியிருப்பார். மிகவும் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேடைக்கு Lijoni மற்றும் ஞானசம்பந்தன் ஐயா அவர் வந்திருந்தார். ஞானசம்பந்தன் நினைக்கிறேன் ஒரு பேராசிரியர் மற்றும் நிறைய பேர் இந்த மேடைக்கு வந்திருந்தார்கள். என்று சொன்னால் இது ஒரு ஒரு ஓல்ட் is gold அப்படின்னு சொல்லி இந்த ரவுண்டில், அதாவது உங்களுக்கு தெரியும் இவர் ஒரு தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக இந்த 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 நிகழ்ச்சியில் இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கல. இவர் வந்து இந்த வாரம் எடுத்துக்கொண்ட பாடல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீரில்லா வானம், சாரி நிலவில்லா வானம் நீரில்லா மேகம், பேசாத பெண்மை பாடாத உண்மை, கண்ணை மெல்ல மூடும் தன்னை எண்ணி வாடும், பெண்ணை பாடச் சொன்னால் என்ன பாடத் தோன்றும், உன்னையொன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னால் என்ன பாடத் தோன்றும். உண்மையிலே எனக்கு சங்கீதம் கேட்காத என்ன பாடச் சொன்னால் என்ன பாட தோன்றும் அப்படித்தான் சொல்ல தோன்றும். அப்படியே Yogasree இந்த அதை இவர் பாடியதுடன் போய் Lijoni வந்து சொல்லுவார், நான் வந்து அந்த பாடலை பற்றி சொல்லிட்டு அவர் சொல்வார், நான் வந்து இவருடைய ஒரு ரசிகன், இவர் இவருடைய இவருடைய ஒரு சரியான ஒரு ரசிகன். அந்த வகையில் இவருக்கு நான் ஒரு உண்மையிலேயே இவர் வந்து இந்த மாதிரி இந்த இந்த மேடையில் தானும் அந்த பாடலை ரசிக்கிறதுக்காக ஒரு நிகழ்ச்சி முடிஞ்சு அங்கேருந்து அவருடைய குடும்பத்துடன் வந்ததாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, இவர் வந்து இவர் வந்து சிறந்த இவருக்கு வந்து நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. இவரை படிப்பித்த ஆசிரியர்கள், அவருடைய அவரை சார்ந்தவர்கள் எல்லோருமே இவருக்கு மிகுந்த ஒரு ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். நிச்சயமாக இவரும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இவர் ஒரு ஒரு இவருடைய அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், இவருடைய சகோதரிகளும் நன்றாக பாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி. இவருடைய குடும்ப வறுமையினால் இவர்கள் வெளிவராமல் இருந்திருக்கலாம். இவர் வெளி இவர் வந்து சிறப்பாக ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு வரைக்கும் அவர்களுக்கும் அது நல்ல எதிர்காலம் கிடைக்க வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களோட வந்து விடைபெறுவது நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.